Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, இன்றைக்கி அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம், ராமரை பிரதிஷ்டை பண்ணுற நாள். இன்றைய தினம் நம்ம எளிமையாக எப்படி வீட்டில் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த நேரத்தில் நம்ம நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணினாலே போதும். நம்ம நிறைய பேருக்கு போயிட்டு பார்க்க முடியாது. எல்லாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமையாது. எல்லாருக்கும் அங்கே போய் பார்க்குற பாக்கியம் கிடைக்காது. ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. எல்லாராலையும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து வீட்டில் இருந்தால் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்ம யாருமே போகலையே பார்க்கலையே அப்படின்னு வருத்தமே பட வேணாம். எல்லாருமே டிவியில் பாருங்கள். அதனால் இன்றைக்கி நான் ரொம்ப சீக்கிரமாகவே என்னோடய மார்னிங் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு டிவி முன்னாடி உக்காந்துட்டேங்க நான் பார்க்குறதுக்காக. காலையிலேயே எழுந்து அழகாக தீபம் ஏற்றி வச்சுட்டு ராமர் பாதத்தை சுவாமி அலமாரிக்கிட்ட வரைஞ்சிக்கிட்டேன். என்கிட்ட ராமர் பட்டாபிஷேகம் படம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தீபமும் ஏற்றி வச்சாச்சு. ரொம்ப எளிமையான பிரசாதத்தோடு தான் இன்றைக்கி என்னுடைய பூஜை நடத்தினேன். அது மாதிரி ஐந்து தீபம், எப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு தீபம் ஏற்றுவோம், அதே மாதிரி இருக்கும் ஒரு ஐந்து தீபம் ஏற்றி வச்சேன். இது வந்து ஐந்து தீபம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை குறிக்கிறது. அதனால் அந்த ஐந்து தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நான் தூப ஆராத்தி காட்டிட்டு நிவேதனமாக ஒரு பால் ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு காய்ச்சின பால் வச்சு கல்கண்டும் திராட்சையும் காஞ்ச திராட்சையும் தாங்க வச்சு நிவேதனம் பண்ணினேன். அப்போ வந்து நான் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே அந்த ஸ்லோகத்தையும் ராம் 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 ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, இது மாதிரி ராமரோட நாமங்களையும் ராமரோட துதிகளையும் பாடினாலே போதும். அப்படி நமக்கு எதுவுமே சொல்ல தெரியல அப்படின்னாக்கா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் மட்டும் மனசில் வந்து ஜபிச்சுக்கிட்டே இருங்க. நமக்கு நல்ல ஒரு வரத்தை அந்த ராமபெருமான் அருள்வார். பொதுவாகவே ராமரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா பெண்களுக்குமே ராமர் பிடிக்கும். எனக்கா ராமர் எனக்கு ராமரை போகிற ஒரு நல்ல கணவர் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தவம் இருப்பாங்க. எனக்காக பொறுமைக்கு வந்து இலக்கணமே ராமபிரான் தான். அவர் அவரை மாதிரி ஒரு பொறுமை பொறுமையான ஆள் வந்து இருந்திருக்கவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து நமக்கு ராமர்கிட்டேருந்து கிடைக்குங்க. மனப்பக்குவம், மன தைரியம், எதையுமே நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு வலிமையும் அவர்கிட்டேருந்து கிடைக்கும் நமக்கு. அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு பகவான். ராமரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு சொல்லும்போதே உடல் மெய் சிலிர்க்குது. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ராமபிரானை. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண முடியாதவங்க இப்போ ராமர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லைங்களா, இந்த பன்னிரெண்டு மணிக்கு இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் இது வந்து அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. பதி பதினொன்னே முக்கால், இந்த பகல் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் இந்த நேரத்தில் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. நானும் என்னோடய பூஜையை முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டு டிவியில் அப்படியே நான் வந்து ராமர் கோவிலோட கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு உட்காந்துட்டேன். அதையும் அப்படியே உங்ககிட்ட நான் காட்டுறேன். தாய் தந்தையர்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் கூட பிறந்த சகோதரர்களையும் நல்லபடியாக மதித்து நல்ல ஒரு மரியாதையாக நடத்தினவர் ராமபிரான். மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரத்தில் இந்த ராமர் அவதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அவதாரங்க. மனிதராக வாழ்ந்து நம்மளை மாதிரி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி கொண்டு அதை வந்து நல்வழியில் நடத்திக்கிட்டு போனவர் இந்த ராமபிரான். தச அவதாரத்திலேயே இந்த ராம அவதாரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
மனோரமே சகஸ்ரநாம தஸ்துல்யம் ராமநாம வரான்மனே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தஸ்துல்யம் ராம நாம வரான்மனே. அவ்வளோதான், எழுதிக்கிட்டு இருக்கேன் நான். கண்டினியூ பண்ணுவேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் நான். டிவி அப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு இந்த விலாகை உங்களுக்கு நான் வந்து முடிச்சுக்கிறேன். இப்போலாம் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோன்னு தான் எல்லாருமே நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா இப்போ வந்து இந்த மாதிரி டிவி சேனலில், யூடியூப்பில் எங்கே பார்த்தாலுமே வந்து இந்த மாதிரி நேரடி ஒளிபரப்பு நமக்கு காட்டுறதுனால நம்ம வீட்டில் இருந்து பார்க்குற புண்ணியம் நமக்கு கிடச்சிருக்கு.
இவ்வளோ பெரிய பாக்கியம் வந்து நமக்கு கிடைச்சதை ரொம்ப பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு நிவேதனம் பண்ணி வழிபாடு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ராமர் கோவிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் சரிங்க, பெருமாள் ஆலயத்துலேயும் கண்டிப்பாக ராமரோட சன்னதி இருக்கும். அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பூவாவது வாங்கி கொடுத்து ராமபிரானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த ராமபிரானோட அருளால் நமக்கு எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். நம்மளும் அதே மாதிரி பொறுமையோடையும் நல்ல குணத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.